அடுத்தபடியாக ஞானசேகரன், முதலமைச்சரின் பொது நிவாரண நிதி அவர்களுக்கு பாம்பு கடித்து உயிரிழந்தமை. அடுத்தபடியாக மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் மாவட்ட அளவிலான சிறந்த விடுதி காப்பாளருக்கான விருதுகள் வழங்கப்படுகிறது. திருமதி சித்ரா அவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 10,000 மற்றும் கேடயத்தினை மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்குகிறார். இரண்டாம் பரிசாக திருமதி தவமணி அவர்களுக்கு இரண்டாம் பரிசு ரூபாய் 5,000 மற்றும் கேடயம் மற்றும் காசோலைகள். மூன்றாவதாக காளிமுத்து அவர்களுக்கு வழங்கப்படும். அனைவருக்கும் நன்றி.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்காகவும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் திங்கள்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 282 மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் 327 பயனாளிகளுக்கு 17 ரூபாய் இலட்சம் 21,000 மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ஜெயபாரதி, கலால் உதவி ஆணையாளர் திரு பால்பாண்டி, தொழிலாளர் உதவி ஆணையாளர் திரு ராஜ்குமார், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் திருமதி முருகேஸ்வரி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு கோட்டைக்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு முருகன், மாவட்ட வழங்கல் அலுவலர் திரு அன்பழகன், தனித்துணை ஆட்சியர் திருமதி கங்காதேவி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு தங்கவேலு மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.